காது கேளாத மாணவ மாணவிகள் மத்தியில் பணி செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பயிற்சியை அவர்கள் கடைபிடிக்கும் பொழுது ஏற்கனவே அவர்களுக்கு இருக்கும் கேட்கும் திறனை பயன்படுத்த கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதாவது ஒரே விதமாய் ஒலிக்கும் வார்த்தைகளை முதலாவதாக கற்றுக் கொடுக்கிறார்கள். ஓடு, பாடு, ஆடு, மாடு என்பது போன்ற வார்த்தைகள் தான் அவை. இந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் மிக உன்னிப்பாய் கவனிக்கும் ஒரு பழக்கத்திற்குள் வருகிறார்கள். இப்படி கவனிப்பது அவர்கள் செவித்திறன் குறைவாய் இருப்பதை நிறைவு செய்வதாய் இருக்கிறது. இதற்கு அதிகமான பொறுமை வேண்டும். ஆனால் இப்படி செய்வது மிகவும் பலனளிக்கும் ஒன்றாக இருக்கிறது. இதுபோலவே கடவுளுடைய சத்தத்தை கேட்கவும் நம்மை நாம் பயிற்றுவித்துக் கொள்ள முடியும். கடவுள் நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்று எந்த காரியத்தை குறித்தாவது நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு இருப்போம் என்றால், அந்த குறிப்பிட்ட காரியத்திற்காக நாம் ஜெபித்த பின்பு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வசனத்தை அடிக்கடி நாம் கூற வேண்டும். இப்படி விசுவாச அறிக்கை செய்வதன் மூலம் நம்முடைய நம்பிக்கை உறுதிப்படும். அந்த சூழ்நிலை குறித்தோ அல்லது அந்த பிரச்சனை குறித்தோ நமக்கு எண்ணம் வரும்போதெல்லாம் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நாம் கூறும் பொழுது இந்த சத்தியம் நம்முடைய அடிமனதில் ஆழமாக பதிந்துவிடும். அதன்பின் நாம் திறந்த மனதோடு இருக்கும் பொழுது, நாமே பிரச்சனைகளுக்கான விடையை சிந்தித்து திட்டமிடாமல் இருக்கும் பொழுது சில வேளைகளில் திடீரென்று ஒரு நொடிப்பொழுதில் அதற்கான விடை நமக்கு தெரியும். அல்லது சில நேரங்களில் நம்முடைய அடிமனதிலிருந்து அது நமக்கு தோன்றும். பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருக்கும் பொழுதோ, இல்லை வாகனங்களை ஓட்டிக் கொண்டிருக்கும் பொழுதோ, அல்லது வேறு எதையாவது வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதோ நம்முடைய உள்ளத்தில் அதற்கான விடை நமக்கு தெரியும். மற்றொன்று என்னவென்றால், நாம் வாசிக்கும் ஒரு புத்தகத்திலிருந்து அந்த விடை நமக்கு வரலாம். அல்லது இரவிலே தூங்கும் பொழுது கூட அந்த பிரச்சனைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற விடை நமக்கு வெளிப்படுத்தப்படலாம். சில வேளைகளில் பல நாட்கள் ஆகலாம். ஆனால் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதை மீண்டும் மீண்டும் கூறும் பொழுது கடவுளினுடைய வழி நடத்துதல் மிக தெளிவாக நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. முயற்சி செய்து பார்ப்போமா?